வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். E T D சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு வந்து உங்களுக்கு இந்த இந்த புது அறிவோம் தெளிவோம் அப்படின்னு ஒரு கான்செப்டில் வந்து என்னென்ன காய்கறி சாப்பிட்லாம், பழங்கள் சாப்பிட்லாம், பூ பூ என்ன வகை எடுத்துக்கலாம், அந்த வரிசையில் இன்றைக்கி வந்து நான் அரிசியை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். அரிசி வ அரிசி வந்து போயிட்டே இருக்கும். இனி அஞ்சு எபிசோடு அரிசி சிறுதானியம் அது அது மாதிரி தான் போக போகுது. அவ்வளோ இருக்குங்க. அரிசியிலேயே நூறு வகை இருக்குது. அதில் வந்து சுகர்காரங்களுக்கு எனக்கு மெயினாக பிடிச்சது சோனா மசூரி. அது வந்து நம்ம பிரியாணிக்கும் செஞ்சுக்கலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஆந்திராவில் விளையுது. அது வந்து பெஸ்ட் அரிசி. சுகரு அந்த என்ன கிளைசமிக் இண்டெக்ஸ் அந்த இதை வந்து ரொம்ப கம்மியாக ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது தூய மல்லி, எனக்கு பிடிச்சதா சொல்கிறேன் முதல்ல. சோனா மசூரி, தூய மல்லி, மாப்பிள்ளை சம்பா, அப்புறம் கருப்பு கவுனி, அப்புறம் வந்து பூங்கார் பூங்கார் அரிசி. அஞ்சு அரிசி இன்னைக்கு நான் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். க இப்போ பூங்கார் அரிசியை தான் நீங்கள் தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. இது வந்து பூங்கார் அரிசி. இங்கே பாருங்கள், கருப்பு கவுனியும் பூங்கார் அரிசியும் ஒன்று போலவே இருக்கும். கலரு தான் லைட்டாக கொஞ்சம், அது ரொம்ப டார்க்கு கருப்பாக இருக்கும், இது கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கும். இதே மாதிரி நிறையா வெரைட்டி வந்து இருக்குது. நான் அது என்னென்னு உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நீங்கள் அடையாளம் காட்டுறேன். தெரியாதவங்களுக்கு, தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கீங்க, இதில் வந்து தெரியாதவங்களுக்கு தான் இது சொல்கிறேன். இந்த பூங்கா இது பூங்கார் அரிசி வாங்கியிருக்கேன்னு சமைக்கலை, மாப்பிள்ளை சம்பாவும் நான் சமைக்கலை. ஆனால் கருப்பு கவுனி செஞ்சுருக்கேன், சீரக சம்பா, தூயமல்லி, இது மூணும் செஞ்சுருக்கிறேன் அரிசியில். அந்த அந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு இதுலேயுமே அல்டிமேட்டு தானே டேஸ்ட்டுங்க. மூணுமே நம்மளுக்கு வந்து சுகருன்னு ஒரு ஞாபகமே வராத அளவுக்கு நல்லா சாப்பிட்லாம். அதுதான் அதுதான் அந்த இடத்துல தான் ட்விஸ்ட்டு. என்னென்னா நிறையா அரிசி வந்து இப் இப்போ அரிசி சாப்பாடு தாங்க நம்ம எல்லாத்துக்கும் மெயினாக பிடிக்கும். எதுனாலும் பிரியாணினாலும் பிரியாணி அரிசியில் சமைக்கிற பிரியாணி, அப்புறம் அதாவது சோனா மசூரி அரிசியில் ச செய்கிறாங்க. அப்புறம் வந்து அது எல்லாத்துக்குமே பிடிக்கும் இல்லைங்களா. அப்புறம் வந்து தூயமல்லி அரிசி வந்து பார்த்தோன்னா நான் நம்பவே இல்லைங்க. என்ன இவர் அரிசியவே கொடுத்துட்டு, வெள்ளை அரிசி நம்ம சாதாரணது ஒரு கிலோ எழுபது ரூபா, அதே மாதிரி இருக்குது, இது அரை கிலோ அறுபது ரூபா. என்னடா அது இந்த அண்ணன் இப்படி கொடுத்துட்டாரு, ஒரே மாதிரி இருக்குது ஒரே மாதிரி இருக்குன்ட்டு அந்த அண்ணன்ட்டே கேட்டேன் நான். அதாவது அவர்கிட்டயே நான் கே சம்மந்தப்பட்ட அவர்கிட்டயே கேட்டேன், என்னங்க இப்படி இருக்குது ஒரே மாதிரி இருக்குது, பார்க்குறக்கு அப்படின்னா அவரும் அதே தான் சொன்னார். இது ஏற்கனவே நான் வீடியோவில் வந்து சொன்னது. ஆமாம், நானே டவுட் ஆகி தான் நான் கேட்டு தெளிவடைஞ்சு தான் நான் வாங்கினேன். அதனால தான் அறிவோம் தெளிவோம் அப்படின்னு இந்த பகுதிக்கு பேர். ஏன்னா நம்ம தீர விசாரித்து தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால அந்த அரிசிங்க உண்மையிலே தூயமல்லி அரிசி அப்படியே நம்ம சாப்பாடு ஒரு நம்மளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, அது ஒரு நம்மளுக்கு கிரேவிங்காக இருக்கும் இல்லைங்களா? சாப்பாடு சாப்பிடணும், சாப்பிட என்னடா அது ஒரே மாதிரி சிறுதானியம் அது இதுன்னே சாப்பிட்ருக்கோம், வெள்ளை சாதம் சாப்பிடணும்னு ஆசையாக இருக்கிறவங்களுக்கு தாராளமாக தூயமல்லி சாப்பாடை நீங்கள் வந்து சமைச்சு சாப்பிடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. மற்றபடி அந்த சாப்பாட்டில் எப்படி இருக்குமோ, எப்படி ரசம் ஊற்றி சாப்பிட்டா எப்படி டேஸ்ட் இருக்குமோ அது எல்லாமே அதான். ஆனால் இதில் நிறைய கூடுதலாக ஃபைபரு, நம்ம பல சத்துக்கள், ஊட்டச்சத்துக்கள் கூடுதலாக இருக்குது. நம்ம அந்த அரிசியில் வெறும் கார்போஹைட்ரேட் மட்டும்தான் இருக்கும். ஆனால் நான் சொல்கிற எல்லாத்துலேயுமே கார்போஹைட்ரேட் அறுபது சதவீதத்துக்கும் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தான் இருக்குது. இப்போ நார்மலாக வெள்ளை சாதத்தில் எழுபது சதவீதம் கார்போஹைட்ரேட் இருக்குங்களாமா. நம்ம சாப்பிட்ற அரிசியிலலாம் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதமே கார்போஹைட்ரேட் தான் இருக்குது அதுலலாம். நம்ம இதில் வந்து ஒரு ஒரு எழுபதுக்கும் கொஞ்சம் கம்மியாக அப்படி இருக்கும். அந்த அரிசிங்க தான் நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அப்போ நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கார்போஹைட்ரேட் கம்மி ஆகிறப்ப தான் சுகர் கம்மியாகும். வேற நீங்கள் எதுலேயுமே நீங்கள் வந்து இது பண்ணலைன்னா கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப முடியாது. அதே மாதிரி இப்போ தூயமல்லி சாப்பாடு ஒரு கப்புன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சாப்பிட்றது வந்து வெள்ளை சாதம் நம்ம ஒரு கப்பு, தூயமல்லி சாப்பாடு ஒரு கப்பு அப்படின்னா தூயமல்லி சாப்பாட்டில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டும் வெள்ளை சாதத்தில் இருக்கிற கார்போஹைட்ரேட்டும் வேறுபடுது இல்லைங்களா? எதில்? தூயமல்லியில் வந்து கம்மியாக இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கப்பு வெள்ளை சாதம் சாப்பிட சொல்லியிருக்காங்க. தூயமல்லி சாப்பாட்டில் நம்மளுக்கு வந்து கம்மியாக தானே கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படின்ட்டு நம்ம நாலஞ்சு கப்பு சாப்பிடக்கூடாதுங்க. அதில் தான் தப்பு பண்ணிடுவோம். எந்த அரிசியாக இருந்தாலும் எந்த சிறுதானியமாக இருந்தாலும் அதில் கார்போஹைட்ரேட் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இதில் தொண்ணூறு சதவீதம் நம்ம சாப்பிட்ற வெள்ளை சாதத்தில் நூறு சதவீதம் கார்போஹைட்ரேட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு வந்து இது நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஒரு சிறுதானிய உணவு ஏதாவது ஒன்று எடுக்கிறோம், அதில் ஐம்பது சதவீதம் தான் இருக்குது அப்படின்னா இப்போ வெள்ளை சாதம் நம்ம எவ்வளோ சாப்பிடுவோம், இவ்வளோ சாப்பிடுவோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு கா கிலோ, சரி கா கிலோ இல்லை, நூறு கிராம் அரிசி சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நூறு கிராம் அரிசியில் ஒரு நூறு சதவீதம் கார்போஹைட்ரேட் இருக்குது அப்படின்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுக்கோங்க. அப்போ நம்ம சிறுதானியம் சாப்பிட்றப்ப அதில் எவ்வளோ நூறு கிராம் சிறுதானியம் நம்ம ஏதாவது ஒன்று கம்பு, கேழ்வரகு, கேழ்வரகுல கூட சுகர் ஏறும்னு சொல்கிறாங்க. கம்பு, அப்புறம் வந்து இது இந்த தூயமல்லி அரிசி, இந்த சோனா மசூரி இதெல்லாம் சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் நூறு சதவீதம் ஏறி இருக்கு. அப்போ இதில் நம்ம ரெண்டு கப்பு சாப்பிட்டா எவ்வளோன்னு சொல்லுங்கள். இதில் ஐம்பது ஐம்பது தான் சதவீதம் தான் இருக்குன்னா ரெண்டு கப்பு சாப்பிட்டா நூறு நூறாயிரும்ல. அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன் இது சாப்பிட்டாலும் எது சாப்பிட்டாலும் அளவு கரெக்டாக நம்ம வயிறுக்கு எவ்வளோ தேவையோ அது அந்த அளவுக்கு தான் எடுக்கணும். வெள்ளை சாதத்தை வந்து நம்ம எப்பவுமே கொஞ்சம் கூடுதலாக தான் எடுப்போம். உங்கள் எல்லாராலையும் சுகர் வந்தவங்க எல்லாத்துக்குமே என்னன்னா, என்னதான் பசி அடங்குனாலும் கொஞ்சம் ரசத்துக்கு நல்லா ஊற்றிக்கலாம், கொஞ்சம் சாம்பார் நல்லா இருக்குது இன்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எடுப்போம். அது நானும் அந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்கேன். அதாவது பசி அடங்கிரும், நம்ம பசி எவ்வளோ இருக்கோ அதுக்கு கம்மியாக தான் நம்ம சாப்பிடணும். ஆனால் நம்ம பசி அடங்குற அளவுக்கு சாப்பிட்ருவோம், அதுக்கு மேலேயும் நம்ம வந்து எடுப்போம். அதே மாதிரி சிறுதானியங்களையும் சரி எடுக்கலாம் அப்படின்னு எடுக்க முடியும். ஆனால் ஒன்று என்னென்னா, இந்த கம்பு நான் சாப்பிட்டு உணர்ந்ததில் சொல்கிறேன். இப்போ வெள்ளை சாதம் ஒரு சாம்பார் ஊற்றி சாப்பிட்றப்ப, காய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்றப்ப வெள்ளை சாதம் எடுக்கிற அளவு அதிகமாக இருக்கும். அதை க நம்ம வந்து இந்த சாமை குதிரைவாளி இப்படியெல்லாம் சாப்பிட்றப்ப என்ன ஆகும்னா கம்மியாக தான் சாப்பிட முடியும். நம்மளுக்கே கம்மியாக தான் சாப்பிட முடியும். ஏன்னா அப்படியே கொஞ்சம் சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லான மாதிரி இருக்கும். அதுதான் இதில் இருக்கிற சிறுதானியத்திற்கும் இருக்கிற பெனிஃபிட் நம்ம எடுத்துக்கணும்னு சொல்கிறது. அப்போ வாரத்தில் நம்ம எவ்வளோ நாள் எடுத்துக்கலாம்னா, ஒரு அதாவது சுகர் ரொம்ப கண்ட்ரோலாக இருக்கிறவங்க வாரத்தில் ஒரு மூணு நாள் அப்படி எடுத்துக்கலாம். ம நல்லா கண்ட்ரோல் இல்லை, இது ஒரு ஐநூறு பக்கம் முந்நூறுக்கு மேலே வந்துடுச்சு அப்படின்னா அஞ்சு நாள் ஃபுல்லாகவுமே வந்து அஞ்சு ஆறு நாளுமே சிறுதானியம் எடுத்துட்டு, ஏதோ ரொம்ப ஆசையாக இருக்குன்னா மட்டும் நம்ம வந்து இந்த மாற்று இந்த மாற்று அரிசிங்களை எடுத்துக்கிட்டு ஆறு நாளுமே ம ஒரு நாள் மட்டும் ஏதோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வெள்ளை சாதம் வச்சு உங்களுக்கு பிடிச்ச குழம்பு வச்சு சாப்பிடலாம். அதுக்கே இதுக்கு நம்ம வந்து இந்த கல்யாண வீடுங்களில் சாப்பிட்ற மாதிரி சாம்பார் கொஞ்சம் ரசத்துக்கு கொஞ்சம், இன்னுமே நான் அப்படி தாங்க சாப்பிட்ருக்கேன். என்னால் அது கண்ட்ரோலே பண்ண முடியல. ஆனால் என்னென்னா சாப்பாட்டோட அளவை கம்மி பண்ணிக்குவேன். இவ்வளோ சாப்பாடு நம்ம வந்து சாம்பாருக்கே இவ்வளோ எடுக்கிறதுக்கு பதிலாக அந்த இவ்வளோ சாப்பாட்டுலேயே நாலாக அஞ்சா பாத்தி கட்டணும். இந்த ரஜினி ஒரு படத்தில் சொல்லுவார், என்னமோ அவர் ஒரு பாட்டில் சொல்லுவார் இல்லைங்களா, சாப்பாட்டில் பாத்தி கட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு என்ன பாட்டுன்னு மறந்துட்டேன். அந்த பாட்டில் வந்து வயலில் வந்து பாத்தி கட்டுறது கிராமத்து ஆளுங்க, ஆனால் சோத்துக்குள்ளே பாத்தி கட்டுறவங்க டவுன் ஆளுங்கன்னு சொல்லி சொல்லுற மாதிரி நம்ம அப்படி தான் எடுக்கணும். ஏன்னா நம்மளுக்கு உழைப்பு கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படி இருக்கிறப்ப நம்ம வந்து உடல் உழைப்பு இல்லாதனால நம்ம வந்து சாப்பாட்டில் பாத்தி கட்டணும். நாலா அஞ்சா பிரித்து வச்சுட்டு ஒன்று பொரியலில் பிசைஞ்சு சாப்பிடணும், ஒன்று வந்து கூட்டில் பிசைஞ்சு சாப்பிடணும், ஒன்று வந்து சாம்பாரில், ஒன்று வந்து ரசத்தில், ஒன்று மோரில், இப்படி குழந்தைங்களுக்கு சொல்கிற மாதிரி நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்படிதான் சாப்பிட்டு ஆசையை தீர்த்துக்கணும். கல்யாணங்களுக்கெல்லாம் போனோம்னா அப்புறம் என்ன பண்ண முடியுங்க? நல்லா வாங்கி வச்சுக்கிட்டு அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா காய்கறிங்க நிறைய வைப்பாங்க இல்லையா, அதை கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லி கல்யாணங்களுக்கு போ விருந்துக்கு போகிறவங்க. எனக்கு இந்த வருஷம் இந்த மாதம் ரெண்டு கல்யாணம் வரப்போகுது வர மாதம், அதனால நான் சொல்கிறேன், ஒருவேளை போனால் கூட மறந்துடாமல் முகூர்த்த நாள் வருது, நீங்கள் கவனமாக இருக்கணும். அதில் காய் பொரியெல்லாம் வச்சு அந்த காய் பொரியலை ஃபஸ்ட்டு சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு கொஞ்சம் பசி அடங்கிரும். அப்புறமா நீங்கள் வந்து வெள்ளை சாதத்தில் கை வச்சிங்கன்னா உங்களுக்கு கம்மியாக தான் சாப்பிட முடியும். அப்போ வந்து பயம் இல்லாமல் இருக்கலாம். இல்லாட்டி சாப்பிட்டும் போட்டுருவோம், அதுக்கப்புறம் ஐயோயோ இங்கே குத்துது அங்கே குறையுது சுகர் ஏறிடுச்சு போல இருக்கு, ரெண்டு டேப்லெட் போட்டுக்கலாம், அப்படியெல்லாம் குறையவே குறையாது. ரெண்டு டேப்லெட் மூணு டேப்லெட் எல்லாம் போட்டால் கண்டிப்பாக சுகர் குறையவே குறையாது. சும்மா அது பேச்சுக்கு வேணால் நம்ம சொல்லிக்கலாம், மற்றபடி அதோட இது வந்து இருக்கும் நம்மளுக்கு உடம்புல. அந்த இது வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு கூட அதோட அது என்ன பண்ணுது, கொழுப்பாக மாற்றி வச்சுக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி மாற்றி கல்லீரல் வந்து என்ன பண்ணும், எக்ஸ்ட்ரா சாப்பிட்ற அந்த நம்ம அரிசியோட தன்மையை வந்து அப்படி மாற்றி கல்லீரலில் வந்து ஸ்டோர் பண்ணி தான் வச்சுருக்க போகுது. அதனால் சரி அப்படின்னா பரவாயில்ல, நம்ம இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாலு நாள் பட்டினி கிடக்கலாம் அப்படின்னா ஓகே, நாலு நாள் பட்டினி கிடங்க. ஆனாலும் உடலை அசையாமல் அது ஜீரணம் ஆகாது. அப்போ ஜீரணம் ஆகலைன்னா உங்களுக்கு சுகர் ஏறதான் செய்யும். நான் வந்து சுகரு அப்படின்னு சொல்கிறது வந்து சுகருக்கு மட்டும் இல்லை, இப்போ அல்சர்காரங்க, இப்போ வேறு வியாதி உள்ளவங்களும் அது அவங்க அவங்களுக்கு இந்த நல்லா காரம் சாப்பிட்ணும், இனிப்பு சாப்பிட்ணும், அதை சாப்பிட்ணுன்னு இருக்கிறவங்களும் தங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணிக்க பழகிக்கணும். இதுக்காக தான் நான் சொல்ல வரேன். எனக்கு நான் உங்களுக்கு இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறேன், நானுமே வந்து என்னாலையும் சில இதெல்லாம் எனக்கு சுத்தமாக கஷ்டமாக தான் இருக்குது. நானும் அதை பார்த்து பார்த்து எப்படியோ முடிஞ்ச அளவுக்கு க கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கேன். நான் இன்னுமே ஒரு கண்ட்ரோல் ப பண்ணிட்டேன், இந்த அம்மாலாம் கண்ட்ரோல் பண்ணி நல்லா இளமையாக நல்லா உடம்ப இதாக்கிடுச்சுன்னு நினைக்காதீங்க. க உடம்பெல்லாம் இரும்பு ஆக்கவெல்லாம் இன்னுமே அது பழைய நிலைமை கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பல வருஷம் கெடுத்த உடம்பு, அதை நம்ம மறுபடி பழைய மாதிரி கொண்டு வர்றதுங்கிறது இயலாத காரியம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், இப்போ பத்து நம்ம வந்து பத்தியம் அது இதுன்னு எடுக்க தேவையில்லை, அளவுகளை கம்மி பண்ணி அதில் எடுக்கிறத வெரைட்டியை மாற்றி மாற்றி எடுக்கணும் அப்படிங்கிறக்காக நான் அதை சொல்ல வரேன். அப்புறம் நேற்று வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது போல இருக்குது, நல்லா பார்த்தீங்களா? அப்புறம் இன்னும் என்ன சொல்கிறது, ஒவ்வொரு நாளும் உங்ககிட்ட அப்படியே புதுசாக அப்படியே நாள் தொடங்குற மாதிரி இருக்கு. எனக்கு எல்லாத்துக்கும் காலையில் தொடங்கினா நான் ஈவினிங் வீடியோ போடுறேன். இப்போ கொஞ்ச நாளாக எனக்கு ஈவினிங் தான் ஒரு நாள் தொடங்குற மாதிரியே இருக்குது. என்ன பேசுகிறேன் என்ன ப இது பண்ணுறேன்னு எனக்கு தெரியல. ஆனால் உங்ககிட்ட ஏதோ பகிர்ந்துக்க நிறைய இருக்குது, அதனால் நான் பகிர்ந்துக்கிறேன். என் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு இன்னும் சந்தோஷமாக இருக்கும்.
என்னம்மா நீ சொல்கிற, உன் ஊர் உலகத்தில் அக்கு வேற ஆடி வேற பிரித்து மேய்ஞ்சு டீட்டெயிலாக போடுறாங்க அப்படின்னு. யாருன்னா இந்த டா நிறைய டாக்டருங்க, அவங்க பேரை மட்டும் நான் நாளைக்கு கண்டிப்பாக அவங்க பேரெல்லாம் மென்ஷன் பண்ணணும்னு இருக்கேன். ஏன்னா நான் யார் யாரை பார்த்து அவேர்னஸ் கற்றுக்கிட்டேன், அவேர்னஸ்க்கு வந்தேன் இந்த ஃபுட் ஐட்டத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக சொல்கிறேங்க. ஏன்னா அவங்க கா அவங்களுக்கு வந்து நான் வந்து நமஸ்காரம் பண்ணணும், அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா இல்லாட்டி ஒரு அப்படியே படுத்த படுக்கையாக ஒரு நோயாளியாட்டம் ரொம்ப ரொம்ப அசிங்கமாக இருக்கும். எனக்கே என்னை பிடிக்காது, என்னடா இப்படி படுத்துட்டு குளிக்க கூட முடியாது, ஒரு குளிர் எடுக்கிற மாதிரியே இருக்கும். அந்த சுகர் அதிகமாக இருக்கிறனால உடம்பு ஒத்தரும், காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே இருக்கும். இதெல்லாம் உங்களுக்கு இருக்கா என்னன்னு தெரியல. அதாவது சுகர் அதிகமாகிறப்ப அந்த மாதிரி உள்ளவங்க என்னைய என்னையமா இப்போ துள்ளி குதிச்சு ஓடி வர்ற அளவுக்கு முடியும் அப்படின்னு காட்டுறக்கே நான் வந்து இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என் வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்க்குறவங்க இது கண்டிப்பாக முப்பத்தி ஆறாவது வீடியோ நினைக்கிறேன் சுகரை பற்றி. அந் அப்படி நீங்கள் பார்க்குறப்ப உங்களுக்கே தெரிய வரும், ஓ நம்மளாலேயும் முடியும் சுகரை கண்ட்ரோல் பண்ண. சுகர் மட்டும் இல்லை, எல்லா நோயும், நான் எல்லாமே எல்லா நோய்க்கும் நான் சொல்கிறேன், ஒரு நோய்க்கு மட்டும் இல்லை. எந்த மாதிரி சாகர படுத்த படுக்கையாக நாளைக்கு செத்துருவோன்னு சொல்லிட்டாரு டாக்டர் அப்படின்னா கூட நம்ம நம்ம பொழைக்க முடியும். அந்த மனோதிடத்தை நம்ம வளர்த்துக்கணும். முதல்ல மனசை தான் மாற்றணும். நம்ம பொழைச்சிருவோம் நாளைக்கு வந்து இன்ன இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து நம்ம வேற மாதிரி ஒரு அவதாரம் எடுத்து நம்மளை நம்ம எந்திரிச்சு நிற்க பழகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நோயாளிகளா இல்லை ஏதாவது மனசு சம்ம சந் சங்கடப்பட்டு படுத்து கிடக்கிறவங்க துள்ளி குதிச்சு எந்திரிச்சு இந்த நொடியே உங்களை மாற்ற தயாரா இருங்க. ஏன்னா நான் இப்படி மாறுற காரணமான சில டாக்டர்ஸ் நேமுங்களை நான் சொல்கிறேன். அவங்கள நீங்கள் முடிஞ்சால் அவங்கள நேரடியாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நான் வந்து எனக்கு அந்த அளவுக்கு நாலேஜ் இல்லை, கம்மி. என்னோட நாலேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. நான் வந்து கொஞ்சமாக அவேர்னஸாக அது எனக்கு வந்து உங்ககிட்ட கொண்டு சேர்த்துறணுன்ட்டு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா சில அந்த டாக்டர்ஸ்ங்கெல்லாம் இந்த சிறுதானியம் சொன்னது ஒரு டாக்டர்கிட்ட நான் கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து சிறுதானியத்துலையும் இதுக்கும் என்ன வேறுபாடுன்னு ஒரு சில டாக்டருங்க சொன்னாங்க. கட் கட் ஹெல்த், இந்த வயிறு சம்பந்தமாக கட் ஹெல்த் ஹெல்த்துன்னு சொல்கிறாரு இல்லைங்களா, அது ஒருத்தர்கிட்ட கற்றுக்கிட்டேன். அப்புறம் எங் இங்கே கோயம்புத்தூர்லேயே ஒரு டாக்டர் சுகருக்காக அஞ்சஞ்சு காயாக சொல்லுவார், இந்தந்த காய் அப்படின்னு. ஒருத்தர் வந்து காயிலேயே மருத்துவம் பா சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் அவங்கக்கிட்ட எல்லாம் ஃபீஸ் கொடுத்து என்னால் போய் ஃபீஸ் கொடுக்கறது ஒரு பக்கம், எனக்கு ரெகுலராக போய் அவங்கள அட்டன் பண்ண முடியல. அந்த இதனாலேயே அவங்க வீடியோவிலேருந்து நான் அவேர்னஸ் கற்றுக்கிட்டு அவங்களுக்கு நான் இது பண்ணுறேன். நான் அவங்களுக்கு நன்றி சொல்கிறது தான் நான் அவங்களுக்கு வந்து கொடுக்குற ஃபீஸு. அதனால் நாளைக்கு அந்த டாக்டர்ஸ் பேரும் சேர்த்து நான் சொல்லி என் நன்றி சொல்கிறேன். ஏன்னா அவங்க காதுக்கெல்லாம் என்னோடய வீடியோ போய் சே சேருமா என்னன்னு தெரியல. ஆனால் ஏன் நன்றி கடனை நான் அவங்களுக்கு செலுத்தணுமா இல்லையா, அதுக்காக நான் சொல்கிறேன்.
இந்த மாதிரி இல்லாட்டி எனக்கு ஒன்றுமே தெரிஞ்சிருக்காது. ஏ எங்கள் அம்மா மாதிரியே இந்நேரம் நான் செத்து மண்ணோட மண்ணா அப்படியே இதாக இருப்பேன். என் குழந்தைங்களுக்கும் அம்மா இல்லாமல் போயிருப்பேன். அந்த அளவுக்கு என்னை சுகர் பாதிச்சுது, மனசையும் பாதிச்சுது, உடம்பையும் பாதிச்சுது. இப்போ கொரோனா வந்துச்சு, திடீர்னு வந்துச்சு. வந்து ஒரு மாதத்துக்குள்ளார அதோட ரிசல்ட் இப்படி வந்தது. பதினாலு நாள் கழித்து எனக்கு கொரோனான்னு அறிவிச்சு தெரிய வந்தது. பதினேழாவது நாள் டெஸ்ட் எடுத்தேன். ஒரு இருபதாவது நாளெல்லாம் நான் வந்து ரொம்ப முடியாமல் ஹாஸ்பிட்டல் போனேன். இருபத்தி ஓராவது நாள் ஓரளவுக்கு தன்னம்பிக்கை வந்துச்சு. இருபதா கரெக்டாக இருபது நாளில் வந்து போய் சேர்ந்துருவோம் போல இருக்கு அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்தேன். இருபத்தி ஓராவது நாள் பாருங்களேன், கடவுளோட அற்புதம். இருபத்தி ஓராவது நாள் நம்பிக்கை வந்து எப்படியாவது பொழைச்சிடலாம், எப்படியாவது பொழைச்சிடலாம் பொழைச்சிடலான்னு என் மனசுக்குள்ளார யாரோ சொல்கிற மாதிரியே இருந்தது, பொழைச்சிட்டேன். இப்போ அதே மாதிரி தான் என் தலையிலையும் ஏழு எட்டு மாதம் எனக்கு வந்து உணர்வே இல்லை. அது யாரும் சொன்னால் நம்பவே மாட்டேங்க. ஒரு நான் எல்லா வேலையும் யோசிச்சு பார்த்தா அதை அந்த இதை வந்து யோசிச்சு பார்த்தா என்னடா இப்படி நம்ம அந்த சமயம் ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் என் குருநாதர் அருளாலையும் இந்த கடவுளோட அருளாலையும் என் தாயோட அந்த ஆத்மா என் கூடயே இருந்து என்னை வழி நடத்தி அந்த ஒரு வருஷமும் எனக்கு நனவு இருக்கோ இல்லையோ என் குழந்தைங்களுக்கு நான் ஆறுதலாக இருந்து அந்த அந்த காலகட்டத்தை கடந்து நான் வந்து பொழைச்சேன். பொழைச்சு வந்து மறு அவ மறுபிறப்பி எடுத்த மாதிரி வந்து அப்புறம் நான் அதுக்கப்புறம் தான் நான் ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு கொரோனாவில் மாட்டினேன். அந்த இடைப்பட்ட காலத்திலேயே எனக்கு சுகர் வந்துச்சு. அசால்ட்டாக விட்டுட்டேன், கொரோனாலேயே தப்பிச்சிட்டோம், இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அதே மாதிரி ஒரு சுச்சுவேஷனு, சாவு நம்ம எங்கள் எங்கள் அம்மாவே என்னை கூப்பிட்டுக்கும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சென்டிமெண்டாலாம் நினச்சி காலகட்டம் இந்த நாலஞ்சு மாதம் முன்னாடி. ஏன்னா அவ்வளோ மனசில் வேதனையோட சுகரில் போயிடுவோம் அப்படின்னு. கடைசியில் முதல்ல மனசை மாற்றினேன். அப்புறம் வந்து என் லைஃப் ஸ்டைலெல்லாம் நான் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிட்டே வந்தேன். அப்புறம் உணவுப் பொருளை கரெக்டாக எடுக்க ஆரம்பித்தேன், மெடிசன் எடுக்க ஆரம்பித்தேன். இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி டெய்லி வீடியோ போடுறேன். இந்த முப்பது நாள் பக்கம் நான் வீடியோ போட்டு வந்துட்டேன். முப்பது நாளுக்கு மேலேயே ஒரு மாதம் உண்மையிலே எனக்கு ரொம்ப ரொம்ப நிறைய மாற்றங்கள் என் லைஃப்லையும் சரி, எனக்கு எல்லாமே மாற்றங்கள். ஏன்னா நான் கரெக்டாக உங்களுக்கு உபதேசம் பண்ணுறப்ப நம்ம வந்து அசால்ட்டாக இருக்கக்கூடாதுன்னு சில இடங்கள்ல நான் தப்பு பண்ணாலும் பல இடங்கள்ல நான் என்னையே நான் மாற்றிக்கிட்டு உணவுப் பொருளில் மருந்து இதை எக்ஸசைஸ் முடிஞ்ச அளவுக்கு தூங்குறதுக்கு பார்க்குறேன். எனக்கு இன்னும் தூக்கமும் மன மனநிலையும் பாதிப்புலேயே இருக்குது. அது ரெண்டுத்தையும் நான் முழுசாக த திருத்திக்கிற பட்சத்தில் எனக்கு இன்னும் சுகர் கம்மியாகும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இதுக்கு என்னோட குரு அருளும் என் திருவருளும் என் கூடயே நிற்கும். அதோட என் தாய் தந்தையோட ஆசீர்வாதமும் எனக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட பேசுகிற இந்த மகிழ்ச்சியான தருணங்களை என்னால் மறக்கவே முடியாது. ETD சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் குருநாதர் பாதங்கள் சரணம்.